உலகம் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லவர்களுக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் trai வந்து கேபிள் மற்றும் DTH ஆப்ரேட்டருக்கான புதிய கட்டண முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்ததுக்கப்புறம் இதனுடைய கட்டண முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருந்தது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து trai தரப்புலேருந்து இப்போ ஒரு வெப் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் மொபைலையும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிஸ்டத்துலையும் போய்ட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கேருந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டண முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறம் கேபிள் ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கொடுத்து தான் இனிமேல் வந்து பார்க்க வேண்டிய ஒரு அவல நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சது ஒரு 100, 150 இந்த நிலையெல்லாம் மாறி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 200, 230 ரூபாய் கொடுத்து DTH ஆப்ரேட்டருக்கு இணையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களும் கொடுத்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், இதில் வந்து நெட் கெப்பாசிட்டி ஃபீ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கொடுக்குறாங்களே, அந்த சர்வீஸ் ஃபீ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 130 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இது டேக்ஸோடு சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 153லேருந்து 54 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பே சேனல்ஸ் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய Sun TV, Raj TV, K TV, Zee Tamil போன்ற நிறைய தொலைக்காட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கட்டண முறையில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஆப்ரேட்டரான நீங்கள் வந்து சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து எனேபிள் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலுக்கு வந்து ஆட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதாரணமாக கேபிள் டிவி யாரெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்களோ அவங்க 100 ரூபாய் முதல்ல 150 ரூபாய் வரைக்கும் தான் அதிகமாக வந்து கட்டணம் பே பண்ணியிருப்பாங்க. இப்போ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா வந்து அவங்க 200, 250 ரூபாய் வரைக்கும் பே பண்ணி அந்த சேனல்ஸ் வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்காங்க. குறைஞ்சது ஒரு 4 சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து செலக்ட் பண்ணாலும் எக்ஸ்ட்ரா ஒரு 80 ரூபாயிலேருந்து 90 ரூபாய் வரைக்கும் பே பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து பே பண்ணி பார்க்குற நார்மலான சேனல்ஸ் வந்து பார்க்க முடியும். ஸோ நம்ம இப்போ யூஸ்வலாக 150 ரூபா நம்ம கட்டணும்னா எல்லா சேனல்ஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து கேபிளை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இல்லை. இதனால கேபிள் டிவி ஆப்ரேட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களும் பார்த்தீங்கன்னா வந்து வேலை நிறுத்தம் வந்து நடந்தது. காலை 6 மணி முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து இந்த வேலை நிறுத்தம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீடிச்சு அப்படின்னு சொன்னால் பிப்ரவரி 1ஆம் தேதி கவர்னர் மாளிகை முன்னாடியும் பார்த்தீங்கன்னா வந்து வேலை நிறுத்தம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் நானும் வந்து பார்த்தேன். ஸோ மேபி இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் எல்லா சேனல்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கட்டண முறை குறையதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது எப்படி அப்படின்றத நான் வந்து கடைசியில் சொல்கிறேன். ஸோ இப்போ அவங்க கொடுத்துருக்க அந்த வெப் அப்ளிகேஷனில் என்ன மாதிரியான அமைப்பில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கொடுத்துருக்காங்க மொத்த டீட்டெயிலும் இப்போ நம்ம போய் பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், trai புதுசாக கொண்டு வந்திருக்க அப்ளிகேஷன் இதுதான். ஸோ இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து போனோம்னா channel.trai.government.in வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து போனீங்கன்னா ஸோ இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து டேரெக்டாக இங்கே வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து பாருங்க, நெட்வொர்க் கெப்பாசிட்டி ஃபீ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 130 ரூபாய் நெட்வொர்க் கெப்பாசிட்டி ஃபீயாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுக்கிறாங்க. மற்றது பார்த்தீங்கன்னா டேக்ஸாக உங்களுக்கு வந்து போயிடும். இதில் மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதாகவும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு எக்ஸஸாக சேனல் வேணும்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு 20 ரூபாயிலேருந்து 25 ரூபாய் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்து 20 25 சேனலுக்கு நீங்கள் ஃப்ரீ சேனல்ஸாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக மாதம் மாதம் நீங்கள் 154 ரூபாய் மினிமம் வந்து நீங்கள் வந்து பே பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் வந்து கட்டண முறை சேனல்ஸை நீங்கள் வந்து தனியாக செலக்ட் பண்ணி அதுக்கு நீங்கள் சேர்த்து பே பண்ணணும். ஸோ அந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு எந்தெந்த சேனலுக்கு எவ்வளோ பேமெண்ட் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட் ஸ்டார்டட் அப்படின்ற பட்டன் இருக்கு இல்லையா, அது வந்து கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உள்ள வந்து வெரிஃபை பண்ண சொல்லி கேட்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஆப்ஷனல் நேம் கேட்குது, ஏதாவது ஒரு நேம் வந்து கொடுத்துங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய நேம் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டைப் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் கண்டினியூ பட்டன் நான் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஸ்டெப் 2 கேட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட் என்னவோ அது வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. நம்முடைய ஸ்டேட் வந்து தமிழ்நாடுன்றதுனால நான் வந்து தமிழ்நாடு வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கண்டினியூ பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங்குவேஜ் எந்தெந்த லாங்குவேஜ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குது. நம்ம வந்து தமிழ் அதிகமாக பார்ப்போம், மீறினா இங்கிலீஷ் அப்புறம் தெலுங்கு பார்ப்போம். ஸோ தமிழ் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். கண்டினியூ பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் எந்த கேட்டகரி ஆஃப் சேனல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குது. நியூஸ், மியூசிக், ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபார் எக்ஸாம்பிள் எல்லா சேனல்ஸும் நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒவ்வொரு சேனல் வேணும் அப்படின்றதுக்காக. இதில் ப்ரைஸ் லிஸ்ட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக கொடுத்துட்டு கண்டினியூ பட்டன் நான் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இதில் HD குவாலிட்டியில் வேணுமா இல்லை SD குவாலிட்டியில் வேணுமா அப்படின்னு கேட்குது. நம்ம வந்து மேக்ஸிமம் HD quality தான் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் HD button நான் வந்து கொடுத்துக்கிறேன். கண்டினியூ பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஸோ உள்ள போயிட்டு பிறகு நம்மளுக்கு வந்து ப்ளீஸ் நோட் அப்படின்னு கேட்குது. ஸோ அது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து நீங்கள் வந்து படிச்சுங்க. படிச்சுட்டு அதை வந்து ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பாருங்க, ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பே சேனல்ஸ்க்கான ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து காட்டுது. ஸோ அதோடைய ப்ரைஸ் ரேட் என்னென்ன இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு வந்து காட்டுது. ஸோ ஜெயா டிவி HD quality உங்களுக்கு வேணுமா 90 ருபீஸ், சன் டிவி அதே மாதிரி 90 ருபீஸ், KTV 19 rupees, அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் 19, விஜய் டிவி 19 அப்படின்னு சொல்லி கேட்டுது. இது மாதிரி நீங்கள் செப்பரேட்டாக வேணும்னா செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா வந்து பேக்கெட்டாக கூட உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதே நான் வந்து சொல்கிறேன். So channel generals of channels அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே செலக்ட் பண்ணலையா அதுதான். அதுக்கப்புறம் ப்ரைஸ் ரேட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க 5 ரூபாயிலேருந்து 20 ரூபாய் வரைக்கும். அதுக்கப்புறம் ப்ராட்காஸ்டர் லிஸ்ட் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராட்காஸ்டர் நம்மளுக்கு வந்து சன் டிவி நெட்வொர்க் வேணுமா, ராஜ் டிவி நெட்வொர்க் வேணுமா, இல்லை விஜய் ஸ்டார் நெட்வொர்க் வேணுமா, டிஸ்கவரி கம்யூனிகேஷன் வேணுமா அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை செலக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடான சேனல்ஸ் மட்டும் அந்த நெட்வொர்க் சம்மந்தமாக உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் கீழே வந்து லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி தமிழ் லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு அக்சஸ் ஏதாவது வேணும்னா இப்போ கூட நீங்கள் டேரெக்டாக இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். தெலுங்கு வேறு ஏதாவது சேனல்ஸ் வேணும்னா. ஸோ இந்த மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க பாருங்க. Pay channels, free to air channels, அதுக்கப்புறம் சேனல் பக்கெட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பே சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்பரேட்டான சேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. பிரைஸ் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டு சேனல்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் எக்கச்சக்கமான சேனல்ஸ் உங்களுக்கு ஃப்ரீ சேனல்ஸாக வேணும் அப்படின்னு சொன்னால் ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன சேனல்ஸ் வேணும் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து பே பண்ணி வாங்கணும். ஸோ எல்லா லாங்குவேஜிலும் உங்களுக்கு வந்து இருக்குது. அது என்னென்ன லாங்குவேஜ் வேணுன்றதும் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சேனல் பக்கெட் லிஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்கேஜாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஈநாடு டெலிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ETV சம்மந்தப்பட்ட சேனல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேக்கேஜாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2, 4, 6, 7 சேனல்ஸ் இருக்குது. அதுக்கு அடிப்படை கட்டணம் உங்களுக்கு 24 ரூபாய் உங்களுக்கு வந்து பே பண்ணணும். ஸோ உங்களுக்கு நிறைய சேனல்ஸ் அது ரிலேட்டடான நெட்வொர்க் உங்களுக்கு வேணும்னா ஸோ இது மாதிரி பேக்கேஜாக கூட நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சன் டிவி நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா Sun TV, KTV, Udaya TV, Gemini TV அப்படின்ற தெலுங்கு சேனல்ஸ் உங்களுக்கு வந்து வருது. இது மாதிரி பேக்கேஜை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் மற்ற சேனல்ஸும் அதாவது தெலுங்கு ரிலேட்டடான சேனல்ஸும் உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஒரு பேக்கேஜை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாகும். பட் இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு சேனல் தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க அப்படின்னும் போது இந்த பேக்கேஜ் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து செப்பரேட்டாக ஒரு 19 ரூபாய் கொடுத்து இதில் சேனல்ஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பேக்கேஜ் செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் மேலே வந்து பாருங்க டோட்டலாக பிரைஸ் 201 அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி எனக்கு ஃப்ரீ சேனல்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பேக்கேஜ் செலக்ட் பண்ணிருக்க அந்த சேனலோட பிரைஸ் ரெண்டும் சேர்த்து நம்மளுக்கு வந்து டோட்டல் ஆகிட்டு 201 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து காட்டுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேக்ஸோட சேர்ந்து வரதுனால இந்த பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபிள் டிவி ஆப்ரேட்டர் இல்லை வந்து DTH ஆப்ரேட்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த சேனல்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருவாங்க.
இப்படி நம்மளுக்கு வந்து வேணுன்ற வேலையில முக்கியமான சேனல்ஸ் நம்ம வந்து ஓனா நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ட்ராய் தரப்புல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மிகவும் பயனுள்ள ஒரு அப்ளிகேஷன் தான். பட் காஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேனல்ஸ் வந்து அதிகமாக பார்க்காத வகையில் வந்து கொடுத்துருக்காங்க. மேபி இதே முறையில் போச்சு அப்படின்னு சொன்னால் மினிமம் காஸ்ட் இருக்க ஒரு சில முக்கியமான சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க முடியாததுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ டிஆர்பி ரேட்ல அதிகமாக இருக்க சேனலோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் குறையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்படி குறைஞ்சதுன்னா மற்ற சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அதோடைய யூசேஜும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த சேனல் எவ்வளவு பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் குறிப்பாக இந்த வீடியோ பண்ணேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து ட்ராய் புதுசாக கொண்டு வந்திருக்க இந்த வெப் அப்ளிகேஷன் பற்றிய மொத்த டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உபயோகமாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி டெக் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதே மாதிரி நான் அடுத்த டெக்னா சம்மந்தம் புதிய வீடியோக்கள் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு வீடியோ நான் உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
Have you ever felt?
Are you listening? Damn.